மந்தையில் நாற்பத்தி ஐந்து ஆண்டு கால ஊழியம் கிடைத்த ஒரு பரிசுகளே அவர் பல இளைஞர்களை சுவிசேஷ பாதையை நோக்கி நடக்க தூண்டினார் தேவனுடைய வார்த்தையை பிரசங்கிப்பதில் அவரது தனித்துவமான நிலைப்பாடுகள் ஜெப வாழ்க்கை மற்றும் தாழ்மை ஆகியவற்றிற்காக அறியப்பட்டவர் இவர் அவரது பேனாவோ இன்னும் வலிமையானது ஏனெனில் அவர் எழுதிய முப்பத்தி ஐந்து பாடல்களும் மற்றும் திருமதி கிரேஸ் நவமணி ஆகியோருக்கு ஜனவரி மாதம் பத்தாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் பிறந்தார் இக்குடும்பத்தின் கடுமையான வறுமையை அனுபவித்த பத்து குழந்தைகளில் இவரும் ஒருவர் திரு பி சாமுவேல் மற்றும் திரு ஜீவானந்தம் ஆகியோர் இயேசுவை அறிந்து கொள்ள ஜபசிங்கை வழிநடத்தினர் அதன் பிறகு ஜபசிங் கிறிஸ்துவ மார்க்கத்திலிருந்து திரும்பவே இல்லை தனது பேராசிரியர் பணியை ராஜினாமா செய்துவிட்டு தேவனின் ஊழியத்திற்கு ஒப்புக் கொடுத்தார் கிறிஸ்துவுக்காக சேவை செய்த காலத்தில் விசுவாசிகள் செழிக்க உதவும் அஸ்திபாரங்களையும் ஊழியங்களையும் ஸ்தாபிப்பதில் எம் ஜெபசிங் ஆர்வமாக இருந்தார் நண்பர் கிராமங்களுக்கு சென்றடைய பரிசுத்த ஆவியானவரால் நியமிக்கப்பட்ட அவரது சில முயற்சிகள் ஆகும் இதில் விஸ்வவாணி இயக்கம் இருபத்தி ஒன்பது மாநிலங்களில் பல மாவட்டங்களுக்கு இன்று வரை கொண்டிருக்கிறது மேலும் இந்த இயக்கத்தின் மூலம் பல்வேறு மொழிகளில் சுவிசேஷமும் இன்று வரை அறிவிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது இயேசு கிறிஸ்துவின் பெயரை கூட கேள்விப்படாத மக்களுக்காக எம் எல் இதயம் தொடர்ந்து பாரப்பட்டது மேலும் இவர் தெற்காசியாவில் உள்ள டிரான்ஸ் ரேடியோவின் மண்டல வாரியான இயக்குநராகவும் இருந்தார் இந்திய துணைக்கண்டத்தின் பல தொலைதூர கிராமங்களுக்கும் பல்வேறு மொழிதாரருக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கிக்க ரேடியோவை பயன்படுத்தினார் மேலும் தூத்துக்குடி பகுதியில் வறுமையில் வாடும் ஏழை மக்களின் தேவைகள் அவர் இதயத்தை நெகிழ வைத்தது அதனால் இவர் இந்திய மக்களின் சமூக அந்தஸ்தை உயர்த்த விரும்பினார் பிறகு டாக்டர் எம் எல் ஜெபசிங்கும் மொழியலில் முனைவர் பட்டம் பெற்ற கல்லூரி பேராசிரியையுமான அவரின் மனைவி டாக்டர் ஆனந்தியும் இணைந்து பல அமைப்புகளை நிறுவினர் இரண்டாயிரமாம் ஆண்டில் டாக்டர் ஜெப்சிங்கிற்கு கணயத்தில் புற்றுநோய் இருப்பது கண்டறியப்பட்டது ஆனால் அவருடைய எல்லா பெலவீனங்களுக்கு இடையிலும் கற்றுடைய வார்த்தையில் பலன் கொண்டார் பதிமூன்று ஆண்டுகளுக்கும் மேலாக ஊழியத்தில் தீவிரமாக ஈடுபட்டார் தான் செய்த எல்லாவற்றிலும் தேவனுடைய வார்த்தையை குறிப்பிட்டார் ஜெப வாழ்க்கை பணிகளுக்கான வைராக்கியம் சகோதரர்கள் மீது அன்பு மற்றவர்களுக்கு உதவுவதில் கருணை மற்றும் அனைவரையும் சமமாக நேசிப்பது போன்ற ஆழமான பண்புகள் எம் எல் ஜெபசிங்கிற்கு இருந்தன டாக்டர் எம் எல் ஜெபசிங்கின் ஊழிய காலம் இந்திய வரலாற்றில் ஒரு பொற்காலமாகும் மேலும் பெரும்பாலான தேவ ஊழியர்களால் அவர் எப்போதும் அண்ணன் என்று நினைவு கூறப்படுகிறார்